SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நறுக்குன்னு ஜோடி கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் என்ன கண்ணுங்கன்னு இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. மாடு கன்று என்ற உடனே வீடியோ எடுத்து மாட்டின் உரிமையாளர் கொடுத்துருக்காரு நமக்கு. அதிகபட்ச கறவை திறனில் வளமான ஒரு ஜெஸ்ஸி மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல உடலமைப்போட நல்லா நீட்டு போக்கில் நல்ல ஜாதி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிகபட்ச கறவை திறன் கொடுக்கும் அப்படின்றாங்க. அது என்னப்பா அதை சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, 22 லிட்டர் வரைக்கும் கறவை ஒரு நாளைக்கு தரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பாசிட்டிவ். இந்த மாடே 22 லிட்டர் கறவை கொடுக்குதுன்னா, இதுலேருந்து ப்ரீட் பண்ணி கன்று எடுக்கிறோன்னா அது நல்ல ஒரு வளமான கன்றாக, அதிகபட்ச கறவை திறன் கொண்ட கன்றாகவே இருக்குங்க. மாட்டுக்கான காம்பு வளம், காம்பு இடைவெளி, மடி அமைப்பு இது எல்லாமும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவும் அட்டகாசமாக இருக்குது. நல்ல செவலை சட்டியில் நல்ல பெருமாடாக இருக்குது. நல்ல வளமான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடுன்றாங்க. மாடு எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 83,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 22 லிட்டர் கறவை சொல்கிறாங்க. நமக்கு 20 லிட்டர் கறந்தாலே கையெடுத்து கும்பிட்டு மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பெருமாடாக இருக்குது. சூப்பர் குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தரமான மாடாக, குறுங்காலில் நல்ல பெரும் அடியமைப்பு கொண்ட மாடாக இருக்குது. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு தான். சொல்லி வச்ச மாதிரி ரெண்டுமே அழகான கிடாரி கன்று இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. பாருங்க, மாடு சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு. 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்து மாடு. மொதல் மாடு பல் சேர்ந்து புதுவாய் மாடு, ரெண்டாவது மாடு 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறனும் ஒரு நாளைக்கு 22 லிட்டர் கறக்கணும் அடித்து சொல்கிறாரு. என்னை பொறுத்த அளவுக்கு 20 லிட்டர் கறந்தாலே தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு நல்ல ஒரு வளமான காம்பு அமைப்பு கொண்ட மாடு. பூ காம்பு தான். மாடு சும்மா ஜோராக இருக்குது. இல்லை அரை வரைக்கும் மடி எடுத்திருக்கு பாருங்க. நல்ல சதுர மடியாக, நல்ல பெருமடியாகவே எடுத்திருக்கு மாட்டை பொறுத்த அளவில். ஏன்னா கேட்டிங்கன்னா ரெண்டு மாடுமே கண்ணு இணைச்சுங்க. கண்ணை மூணு போய் கறவை கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. அப்படி கண்ணை மூணு கறக்கும் போது மாடு உதைக்குதா முட்டுதா இது இல்லாமல் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தம், நல்ல ஒரு குணமான மாடாகவே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வசதி எங்கே வேணாலும் பண்ணி தரலான்றாங்க. வண்டி வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க.
நல்ல ஒரு இளம்பொருளாக இருக்குது. கிடாரி கன்றும் ஈன்றிருக்கு அப்படின்றது பாசிட்டிவ்ங்க. ஸோ இந்த தாய் மாடு மாதிரியே தான் அதோட கிடாரி கன்றும் இருக்கும். நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட கன்றாவே இருக்குங்க. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். மாடு ரெண்டுமே பார்த்தோன்னே பிடிச்சிருந்து கறவை ஓகேனா தாராளமாக மாட்டை கண்ணை மூட்டு எடுக்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 83,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே ஒரே விற்பனை விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கே கேட்டாலும் மாட்டை தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டுமே நல்ல குவாலிட்டியில் பெருங்கறவை திறனில் நல்ல ஒரு கன்று மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. கிடாரி கன்று இருக்கின்றதும் பாசிட்டிவாக பார்த்துக்கோங்க. நன்றி.